அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, முட்டைக்கோஸ் கீமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கீமாவை நல்லா கொத்தி ரெடி பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, குக்கரை இப்போ சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடு வந்தோன்னே ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு பச்சை மிளகா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கட் பண்ணி பத்து சின்ன வெங்காயம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் ஒரு ஒரு ரொம்ப வதங்கணும்னு ஸ்டேஜ் கிடையாது. கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். சின்ன தக்காளினால ரெண்டு தக்காளி சேர்த்து, பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒன்று சேர்த்துக்கோங்க போதும். நல்லா மசாலா வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். வாங்க, இப்போ நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணலாம். மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அதை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் மூணு டேபிள் ஸ்பூன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், முக்கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் இதை நல்லா மையாக அரைக்க வேணாம், கொஞ்சம் நொர நொரமாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலா நமக்கு தேவை கிடையாது, லாஸ்ட்டாக தான் நம்ம இது சேர்ப்போம். வாங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா மசாலாவை நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி கிளறி விடுங்க. வெங்காயம் தக்காளி கூட எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா மசாலாவை அந்த ஸ்டேஜில் தான் நல்லா எப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கீமா, அதை சேர்க்கணும். முன்னாடியே சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் கீமா சேர்த்துருக்கேன். நான் ஏ வந்து இன்றைக்கி கீமா வந்து இரநூறு கிராம் எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன முட்டைக்கோஸ்க்கு இரநூறு கரெக்டாக இருக்கும். கீமா பாருங்கள், இப்போ நல்லா தண்ணி பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தான் முட்டைக்கோஸ் சேர்க்கணும். கீமாலையும் தண்ணி விடும், முட்டைக்கோஸ்லேயும் தண்ணி விடும். அதனால் நம்ம இந்த இதுக்கு எந்த ஒரு தண்ணியும் சேர்க்க வேணாம். மிக்சி ஜார் அலசி தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். நல்லா மிங்கிள் ஆகட்டும் மசாலா கூட முட்டைக்கோஸு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சி ஜாரில் மசாலா, அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் கிளறி விடுங்க. மசாலா எல்லா கறி கூட முட்டைக்கோசோடலாம் நல்லா மிங்கிள் ஆகட்டும். இப்போ மிக்சி ஜார் அலசி தண்ணியும் ஊற்றியாச்சு. அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்குறேன். வேறு எதுவும் தண்ணியெலாம் சேர்க்க வேணாம். இப்போ இந்த மசாலாவோட பாருங்கள், நல்லா பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் தண்ணி பிரிஞ்சு வர ஸ்டேஜில் தான் குக்கரை மூடணும். குக்கர் வந்து மூணு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். விசில் வந்ததுக்கப்புறம் நான் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், கறி முட்டைக்கோஸ் எல்லாமே சூப்பராக மிங்கிளாகி வெந்திருக்கு. அவ்வளோதான். லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவி இறக்கிற வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.